Inside தமிழருக்கு வணக்கம். தமிழகத்தில் இந்த நாளாக மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா vijay வந்து தொடர்ந்து மாணவர்கள் வச்சு ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு அன்பளிப்பெல்லாம் கொடுத்து மிகப்பெரிய மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வைத்து திராவிட கட்சிகள், அதாவது உதயநிதி ஸ்டாலின் இல்லாமல் வந்து சிதம்பரம் வந்து ஏதோ ஃபர்ஸ்டே சொன்னாராம், அது வந்து இது மாதிரி அவர் வளர விடக்கூடாத, விட்டா உங்களுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னதா வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருக்குது. இவர் விஜய்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி திராவிட கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி வந்து குறைய அப்படிங்கிற மாதிரியா சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு. இது உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய பேருக்கு விசாரிச்சுட்டு இருக்காராமா. இதே வந்து vijay வந்து ராகுல் காந்தி கிட்ட கூட இதுக்காக பேச்சுவார்த்தை நடத்ததா ஒரு ரூமர் போயிட்டு இருக்குது. அதை இவர் வந்து உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காராமா. அப்படி ஒரு இருந்தது அப்படி அப்படின்னா இந்திரா காங்கிரஸ் கழட்டி விடுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொன்னதா ஒரு ரூமர் அப்படி போயிட்டு இருக்குது. ஆனா vijay வந்ததுனால பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உண்மையிலே ஒரு மாற்றம், தேர்தல் கண்டிப்பா இந்த அரசியல் களத்துல ஒரு மாற்றம் வரும். 2026லயே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பா இருக்கும்னு நினைக்கலாம். ஆனா இவர் தொடர்ந்து இதே பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா நீட்டை பத்தி மிகப்பெரிய இதா பேசியிருக்காரு. நீட்டை வந்து இருக்கக்கூடாது, அதாவது வந்து கல்வி வந்து தமிழக இதுல இருக்கணும், தேசிய கொள்கை இருக்கக்கூடாதுன்னு வந்து இவர் சொல்றாரு. ஆனா இதே ஒரு மேட்டர்ல பாத்தீங்கன்னா இப்ப நேற்று பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து திருமாவளவன் வந்து இதை பத்தி பேசியிருக்காரு. இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை பத்தி பேச பாத்தீங்கன்னா வந்து மது கொள்கை வந்து தேசிய கொள்கையை ஆக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன முரண்பாடாகுது பாத்தீங்கன்னா தமிழகத்துல எல்லாம் கண்ட்ரோல் இருக்கும், தேசியத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனா இதை மட்டும் தேசிய கொள்கையை ஆக்கணும் அப்படிங்கிறாரு. இவர் வந்து அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர்ல வந்து யாருக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மக்களுக்கும் சப்போர்ட் போடாம அரசியல்வாதிக்கு கூட இவர் வந்து ஒரு அரசியல் நடத்துறதுக்காக ஒரு கேம் விளையாடுற மாதிரி ஒரு மக்கள் வந்து மக்களுக்கு தோணுது. ஏன்னா இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, இங்க நீங்க எடுக்கணும் இல்லாம இதை கொண்டே நாடாளுமன்றத்திலும் கூட போய் இது தேசிய கொள்கையாக்கணும், மத்திய அரசு தான் இந்தியா ஃபுல்லா வந்து இதை மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன் பாத்தீங்கன்னா குளிர் பிரதேசமான காஷ்மீர், இந்த இதுல சுற்றுலாத்தலமான கோவா, பாண்டிச்சேரியிலையும் பாத்தீங்கன்னா உயர்தர மதுவை நல்லா விலை கம்மியா நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட்டு போட்டு இவர் வந்து இவர் அரசியல் செய்யறதுக்கோசரம் வந்து இந்த மது கொள்கை வந்து தேசிய கொள்கையா வந்து இந்தியா ஃபுல்லா எடுக்கணும்னா இதெல்லாம் நடக்கிறாரு. அதாவது நடக்கிறத பேசணும். இங்க தமிழ்நாட்டுல என்ன, தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்டவர்கள் இத்தனை பேர் வந்து வந்து இதனால இறந்திருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுல நீங்க வந்து மதுக்கொள்ளை எடுங்க அப்படின்னு சொல்லி நேரடியா ஸ்டாலின்கிட்ட மோதாம இவர் வந்து சப்பக்கட்டு கட்டு மாதிரி வந்து போய் பேசுறாரு. அதே டைம்ல இவர் சொல்றாரு, நம்ம vijay இந்த மாதிரி நீட்னாலதான் மிகப்பெரிய இதுக்கு நீட்டை வந்து நம்ம தூக்கணும், தமிழக கல்வி வந்து தமிழக உரிமை இருக்கணும், மத்தியத்துக்கு அதாவது தேசிய கொள்கை இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறாரு. ஆனா நேற்று பாத்தீங்கன்னா ஒரு அரசியலுக்கு முதல் மாதிரியா நம்ம வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருந்து இவர் வந்து இப்பதான் 2 வருஷம் வந்திருக்காரு, இப்போ 2 வருஷம் கூட ஆகல, மக்களுக்காக எது இறங்கி போராடல அப்படின்னா இப்போ வந்து இவர் வந்து மக்களுக்காக நீட்டை பத்தி மட்டும் பேசியிருக்காரு. கள்ளக்குறிச்சி மேட்டர் பெருசா பேசல. ஆனா இவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல vijay வந்து நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறது, தமிழ்நாட்டுல என்ன அரசியல் அப்படிங்கிறத கத்துக்கிட்டாரு. தமிழ்நாட்டுல இது மாதிரி பேசினா தான், திராவிட சாயலா பேசினா தான் தமிழ்நாட்டுல வந்து நம்ம அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா அவர் பேசுறதுக்கு ஆரம்பிச்சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மத்திய அரசு இப்போ ஒன்றிய அரசு அப்படிங்கிறாரு. அதனால அவர் வந்து அரசியலுடைய முதலடி எடுத்து வச்சிட்டார். அரசியல் எப்படி போறங்கிறத கொஞ்சம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து மக்கள் வந்து நேரடியாக சந்திக்கணும். இவர் வந்து அவர் இடத்துலயே ஒரு ஹோட்டல்ல பெரிய பெரிய இடத்துல இருந்து வர வச்சு பேசி கூட இவர் மக்கள் நேரடியாக போய் சந்திச்சு இந்த சீமான் மாதிரியா சீமான் எப்படி பண்ணி அது மாதிரி பண்ணாதான் தான் இவர் வந்து 2031ல இவர் பெரிய ஒரு அரசியல்ல ஒரு பலமாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் இதே மாதிரியா மாணவர்களை வர வச்சுட்டு பொதுமக்களை வர வச்சுட்டு அவர் இடத்துல இருந்து பேசுறது வந்து இது அரசியல் அல்ல. அரசியலுங்கிறது மக்களுக்கு நேரடியாக போய் செய்யறது அரசியல். இதை செஞ்சாருன்னா 2031ல vijay எதிர்பார்க்கலாம்.